அனைவருக்கும் வணக்கம். இது அறிவியல் ஐந்து. நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு மரபணு வங்கி. உயிரினங்களை பாதுகாப்பதற்கு இரண்டு விதமான வழிமுறைகளை கையாள்கின்றனர். ஒன்று எக்ஸிட்டு கன்சர்வேஷன் என்று சொல்லப்படக்கூடிய உயிரினங்களை அதன் இருப்பிடத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து அதை பராமரிப்பது. இரண்டாவது, அந்த உயிரினத்தை அதன் இருப்பிடத்திலேயே பராமரிப்பது இன்சிட்டு கன்சர்வேஷன் என்றும் அழைக்கின்றனர். இந்த மரபணு வங்கி என்று அழைக்கப்படக்கூடிய ஜீன் பேங்க் என்பது எக்ஸிட்டு கன்சர்வேஷன் முறையை சார்ந்தது. இந்த மரபணு வங்கி, வங்கி என்றாலே சேமிப்பதற்கு என்று பொருள். அப்படி இருக்கையில் இந்த மரபணு தகவல்களை அந்த உயிரினங்களின் இனப்பெருக்க கூறுகளான விதை, கருமுட்டை, முட்டை, விந்தணு மற்றும் மரபணு மூலக்கூறு என்று சொல்லப்படக்கூடிய டிஎன்ஏ ஆகியவற்றை கொண்டு அதன் மரபணு தகவல்களை சேமிப்பது, சேமிக்கும் இடத்தை மரபணு வங்கி என்று அழைக்கின்றனர். உலகின் மிகப்பெரிய மரபணு வங்கி ஸ்வால்பார்ட் குளோபல் சீட் வால்ட் என்ற இடத்தில் இருக்கின்றது. இது நார்வே நாட்டில் உள்ளது. இதன் கொள்ளளவு நாற்பத்தைந்து லட்சத்திற்கும் மேலான பயிர்களின் ரகங்களை சேமித்து வைக்கும் திறன் கொண்டது. இதுவரை பதிமூன்று லட்சத்திற்கும் மேலான பயிர் ரகங்கள் இந்த ஸ்வால்பார்ட் குளோபல் சீட் வால்ட்டில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. நியூ டெல்லியில் உள்ள ஐசிஏஆர் என்று அழைக்கப்படக்கூடிய Indian Council of Agricultural Research என்ற நிறுவனத்தால் உருவாக்கப்பட்டுள்ள National Bureau of Plant Genetic Resource என்ற நிறுவனத்தினால் உலகின் இரண்டாவது மிகப்பெரிய மரபணு வங்கி நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. இந்த மரபணு வங்கியில் இதுவரை நான்கு லட்சத்தி எழுபதாயிரத்திற்கும் மேலான பயிர் ரகங்கள் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. மரபணு வங்கியின் பயன்பாடு என்ன என்று பார்த்தோமேயானால், இயற்கை மற்றும் மனிதனால் ஏற்படக்கூடிய பேரழிவு காலங்களில் நிகழக்கூடிய சேதாரத்தில் உயிர்கள் பல அழியக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. அந்த அழிவுகளிலிருந்து உயிரினங்களை மீட்டெடுப்பதற்காக இந்த மரபணு வங்கி மிக முக்கிய பங்கு வகிக்கிறது.
இதற்கு அடுத்தபடியாக பயிர் மற்றும் மனிதனில் ஏற்படக்கூடிய நோய்கள், அதை கண்டறிதல் மற்றும் அதனை சரி செய்தல், அதற்கான மருத்துவம் மற்றும் மருந்து தயாரிப்பு முறைகளை கையாளுதல் என்ற பலவற்றிற்கு இந்த மரபணு வங்கி முக்கிய பங்கு வகிக்கின்றது. மனிதருக்கு என உருவாக்கப்பட்டுள்ள மரபணு வங்கி உலகின் மிகப்பெரிய அளவில் யுனைடெட் கிங்டம் நாட்டில் யூகே பயோ பேங்க் என்ற இடத்தில் உள்ளது. இதில் இதுவரை ஐந்து லட்சத்திற்கும் மேலான ஹியூமன் ஜீனோம் டேட்டாபேஸ் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் என்ற அமைப்பின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இதுவரை பத்தாயிரத்திற்கும் மேலான ஹியூமன் ஜீனோம் டேட்டாபேஸ் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. அன்பு நெஞ்சங்களே, இன்று நாம் பார்த்த தலைப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இது போன்ற அரிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சித்தார்த்.